கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதோ ஓர் புதிய உலகம். ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இதோ புதிய விண்ணுலகத்தையும் புதிய மண்ணுலகத்தையும் படைக்கிறேன். முந்தியவை நினைத்து பார்க்கப்படுவதில்லை, மனதில் எழுவதும் இல்லை. பிரியமானவர்களே, இதோ புதிய பூமியை படைக்கிறேன். முந்தினவைகள் நினைத்து பார்க்கப்படுவதும் இல்லை, மனதில் எழுவதும் இல்லை என்று இயேசு கூறுகிறார். அவர் நம்முடைய பழைய பிரச்சனைகளையும் பழைய வாழ்க்கை முறையையும் மாற்றி நம்மை புதிதாக்குவார். அவர் நம்முடைய கண்ணீரை துடைத்து நம்மை மகிழ்ச்சியாக்குவார். வேதத்தில் யோபுவின் வாழ்க்கையை பாருங்கள். அவர் தன் சொத்து, பிள்ளைகள் எல்லாவற்றையும் இழந்தார். தன் உடல் ஆரோக்கியத்தையும் இழந்தார். ஆனாலும் இறைவனை நம்பினார். அவர் யோபுவின் வாழ்க்கையை புதிதாக்கினார். யோபு அவர் வாழ்வில் இழந்த எல்லாவற்றையும் இறைவன் இருமடங்காக திரும்ப கொடுத்தார். அவர் முன்னைய நிலையை பார்க்கிலும் பின்னைய நிலைமை ஆசீர்வாதமாயிருந்தது. யோபுவை புதிதாக்கிய தேவன் இன்று உங்களையும் புதிதாக்கப் போகிறார். அன்பானவர்களே, இன்று உங்கள் வாழ்வில் உள்ள கஷ்டங்கள், பிரச்சனைகள், வியாதிகள் எல்லாவற்றையும் நீக்கி உங்களை புதிதாக்குவார். உங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் பாதத்தில் இறக்கி வையுங்கள். பாவங்களை நீக்கி உங்களை பரிசுத்தப்படுத்துவார். அதற்காகவே தம்முடைய உயிரை சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். ஆகவே இயேசு மேல் நம்பிக்கை வைத்து அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழுங்கள். அவர் இன்றே நம்மை புதிதாக்க வல்லவராயிருக்கிறார். அன்பு இறைவா, நீர் என்னுடைய பாவங்கள், பிரச்சனைகள், வியாதிகள் எல்லாவற்றையும் நீக்கி என்னை புதிதாக்குவதற்காய் உமக்கு நன்றி. நான் எப்போதும் உம்முடைய அன்பில் வாழ்ந்து உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.